Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இந்த இரவு நேரங்களில் வீடியோக்கள் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி அதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிது, ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய தொகுப்புகள், தினம்தோறும் அமானுஷ்ய வீடியோக்கள், அமானுஷ்ய சம்பவங்கள், நடந்த விஷயங்களை அப்படியே சொல்கிறது தான் என்னுடைய வாடிக்கையான விஷயம். இது வரைக்கும் 800 வீடியோக்களுக்கு மேலே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் போய் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன சம்பவம் பார்க்க போகிறோம்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ரீடிங் படிக்கும் போகும்போது இப்படியெல்லாம் வாழ்க்கையில் அமானுஷ்யங்கள் ஒருத்தருடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் தாண்டவம் ஆடும், அவங்க அதுக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்கன்னா எந்தெந்த விஷயங்களுக்கு அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும், எந்தெந்த விஷயங்களுக்கு ரிலீஃப் கிடைக்காது, அப்படியே வாழ்க்கையே ஒரு சுத்தலில் கொண்டு போய் விட்டுடும். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நண்பருக்கு ரீடிங் பார்க்க போகும்போது அவருடைய ஆயுள் காலத்தை பற்றி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தார். சார், நான் இனி எத்தனை நாள் உயிரோடு இருப்பேன், எத்தனை நாள் உயிரோடு இருப்பேன்னே கேட்டுகிட்டே இருந்தார். நான் சொன்னேன், சார் நீங்கள் இனி கொஞ்சம் காலங்கள் இருக்க வேண்டிய அமைப்பு இருக்குது, உடனேலாம் இறைவன் உங்களை கூப்பிட்டு போயிட மாட்டான். ஆனால் மார்ச் மாதம் மட்டும் உங்களுக்கு ஒரு கண்டம் இருக்குது, நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு நான் சொன்னேன். சார், மார்ச் மாதத்துக்கு இனி ஒரு 4-5 மாதம் இருக்குது சார் அப்படின்னாரு. இல்லை சார், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, மார்ச் மாதம் 21ஆம் தேதி மத்தியானம் 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே ஜாக்கிரதையாக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு தொந்தரவு வரப்போகுது, அது ஐயா தெளிவாக சொல்கிறார், ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. தயவு செய்து கொஞ்ச நாளைக்கு சப்பாத்தி சாப்பிட்றத கைவிட்டுடுங்க, கோதுமை பண்டங்கள், கோதுமையினால் செய்யப்பட்ட விஷயங்களை சாப்பிடாதீங்க அப்படின்னு நான் சொல்லி அனுப்பிச்சேன். கரெக்டாங்க நான் சொன்ன அந்த டேட்டில் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய ரிலேட்டிவ் அவங்களுடைய ஒரு பொண்ணு பார்க்கக்கூடிய ஒரு சம்பவத்தில் இவர் போய் கலந்துக்கிட்டு வந்துட்டு இருந்திருக்கார். நான் ஏற்கனவே சொன்னேன் சப்பாத்தியை சாப்பிடாதீங்க, ஏன்னா ஐயா குறிப்பிட்டு சொல்கிறார் சப்பாத்தியை சாப்பிட வேண்டான்னு சொல்லு. ஆனால் கேட்கல. விதி எப்படி ஒருத்தரை கேட்க விடும் இல்லையா? இவர் போய் ஒரு ஹோட்டலில் சப்பாத்தி சாப்பிட்டுட்டு போயிருக்காரு. போகும்போது ஒரு கருப்பு பைரவர் வண்டிக்குள்ளே வந்து விழுந்து, இவர் கீழே விழுந்து, இவருடைய வலது கை ஜவ்வு கிழிஞ்சு அப்படியே அவர் என்னை பார்க்க வந்தம்போது இருந்த உருவ அமைப்பு வேற, அதுக்கப்புறம் அவர் வந்த உருவ அமைப்பு வேற. சார், நீங்கள் சொன்ன மாதிரியே அதே எக்ஸாக்டான டைமுக்குள்ளே நடந்தது சார்.
ஆனால் ஒன்றும் இல்லை சார், உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் ஒரு மரண வலி எப்படின்ட்டு நான் 2 மாதமாக அனுபவிச்சுட்டு வந்திருக்கேன் சார். ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி உழுக்குது. அப்போ திடீர்னு மறுபடியும் இப்போ ஐயா என்ன சொல்கிறாருன்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லும் போகும்போது இனி 6 மாதம்தான் அப்படின்னு அதில் பதில் வந்தது. என்னடா 6 மாதம்தான் அப்படின்னு சொல்கிறாரு, இதில் என்ன இவருக்கு சொல்ல போகிறாரு? ஒருவேளை இவர் இறந்து போகிற மாதிரியான அமைப்பு இல்லையே. இவருக்கு ரீடிங் பார்க்கும் போகும்போது அந்த மாதிரி ஒன்றும் சொல்ல, ஆயுள் இருக்குது, இன்னும் அவர் இன்னும் 13 வருடங்கள் அவர் வாழ்ந்தாகணும், இது எப்படி 6 மாதத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு. அப்போ இன்னும் ரீடிங்கில் ஐயா சொல்கிறாரு, மகனே மீண்டும் இவனுக்கு அதே இடத்தில் அடிபடும், இவனுடைய வலது கை வந்து செயல்படாமையே போயிடும் அப்படின்னு சொல்கிறார். இதை நான் எப்படி அவர்கிட்ட சொல்கிறேன், எப்போதுமே ரீடிங் பார்க்க போகும்போது பிரசன்னம் பார்க்க போகும்போது நான் சொல்லிவிடுவேன், உங்களுக்கு இது நடக்கும், ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க, இதிலிருந்து தப்பிக்கவே முடியாது, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டிய காலகட்டம், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இவர் சொல்லிட்டேன், சார் மறுபடியும் உங்களுக்கு பட்ட புண்ணிலே படுற மாதிரி மறுபடியும் உங்களுக்கு பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க சார், இதுலேருந்து நான் தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார். அப்போ சொன்னேன், ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இருக்கக்கூடிய முனீஸ்வரனை போய் வழிபடுங்க. ரயில்வே ட்ராக்கு பக்கத்தில் ஒரு முனீஸ்வரன் இருக்கணும். அது எங்கே நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய முனீஸ்வரன் கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா இதோடைய தாக்கம் குறையுமே தவிர, பட் இதை அனுபவிச்சு தான் ஆகணும். எப்போதுமே ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் அதோடைய வேகத்தை குறைக்க முடியுமே தவிர அதில் அந்த அடி என்பது பட்டு தான் ஆகணும். ஏன்னா பரிகாரம் என்பது மனிதனுக்கு பலிக்காது அப்படின்னு அடிக்கடி குருமார்கள் சொல்லி நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். ஆனால் பரிகாரம் ஒரு குடை மாதிரி, ஒரு வெயில் அடிச்சதுன்னா நம்ம ஒரு குடை பிடிச்சோம்னா தற்காலிகமாக அந்த வெயில் நம்ம மேலே படக்கூடிய அந்த உஷ்ணம் கம்மியாகுமே தவிர, பட் நம்ம வெயிலில் தான் இருக்கோன்னு சொல்கிறத நம்ம மனதில் வச்சுக்கணும். அவரும் அந்த முனீஸ்வரன் கோவிலை தொலைவுறாரு, கடைசி வரைக்கும் அவருக்கு கிடைக்கவே இல்லை. ஐயா சொன்ன மாதிரி அந்த 6 மாதத்தில் அவருக்கு கையில் அடிபட்டு அவர் வலது கை இன்னைக்கு வரைக்கும் செயல்படாமல் இருக்குது. அப்போ ஒரு கர்மாவுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். எப்போதுமே எல்லா நேரங்களுமே நம்மளுக்கு சாதகமாக சூழல் நடந்துருன்னு சொல்கிறத நம்ம என்றைக்கும் மனதில் வச்சுக்கணும். ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது. எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கையில் சில கண்டங்கள், சில அவமானங்கள் நிகழ்ந்தே தீரும்.
அதுக்கு நம்ம எல்லா வகையிலும் தயாராக இருக்கணும்னு நான் சொல்ல வரேன். இந்த அனுபவம் என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்பட்டுச்சு. எப்படின்னா, ஒருத்தருக்கு வரப்போகக்கூடிய கண்டத்தை மிக தெளிவாக ஐயா சொல்லும் போகும்போது அதில் நடந்த அந்த ஆச்சரியம் அது சொல்லி மாளாது. நம்ம அமானுஷ்யமான ஒரு சூழலுக்குள்ளே அந்த கண்டம் நம்மளை இழுத்து கொண்டு போயிடுது. தினம்தோறும் ஏதோ ஒரு நம்ம ஒரு உருவம் நம்ம முன்னாடி தெரிகிற மாதிரியும், நம்மளுக்கு ஏதோ ஆபத்துகள் நடக்கிற மாதிரி. எப்போதுமே வாழ்க்கையில் ஒருத்தர் ஒரு அடி பட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த எல்லா நிகழ்வுகளுமே ஒரு அமானுஷ்யத்தை பார்க்குறாங்க, ஒரு அமானுஷ்யத்தை மனதில் நினச்சிக்கிறாங்க. அப்போ இறைவனுடைய கோவில்களுக்கு நம்ம போகும்போது அதிலிருந்து நம்மளுக்கு சில விமோச்சனம் கிடைக்க, அந்த விமோச்சனமும் இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் குருமார்களும் அந்த நல்ல ஒரு பக்தியும் தான் நம்மளுக்கு வழி கொடுக்கணும். எல்லாரும் எல்லா நேரங்களும் தப்பிப்பது இல்லை, எல்லாரும் எல்லா நேரங்களும் தப்பிப்பதில்லை. நிறைய நிறைய ரீடிங் பார்க்கும்போது நிறையா விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம என்னதான் சொன்னாலும் அதுலேருந்து ஒரு சில பேர் மட்டுமே தப்பிக்கிறாங்க. ஒரு சில பேர் மட்டுமே அதுலேருந்து தப்பிக்க போகும்போது அவங்களுடைய அந்த பிராப்த கர்மா, அவங்களுடைய பாட்டனார் வரக்கூடிய அந்த புண்ணியம் அவங்கள ஏதோ ஒரு இடத்துல வந்து சேவ் பண்ணுது. அதை நிறையா இடங்களை நான் பார்த்துருக்கேன். என்னுடைய இந்த கர்மா ரிசர்ச் நிறைய விஷயங்களை நான் பார்த்தது உண்டு. குருநாதர் சொன்ன மாதிரி இருக்கும். இந்த நாள் இந்த டைம் இந்த மணிக்கு நடக்கும்னா அது நடந்தே தீரும். கண்கூடாக நான் பார்த்த விஷயங்களில் இதுவும் ஒன்று. மெய் சிலுக்கக்கூடிய விஷயங்கள். இப்படியெல்லாம் நடக்குமா? எங்கேயோ கோயம்புத்தூரில் ஏதோ ஒரு மூலையில் உட்காந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு வியாபாரம் அந்த மாதிரியான ஒரு தொழிலில் போன என்ன, இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக ஆன்மீகத்தையும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுடைய அந்த பக்தியும் நிறைய பக்தர்கள் அவருடைய அற்புதங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய இருக்குது. இந்த மாதிரியான ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்த பிச்சை தான் போட்டிருக்காருன்னு சொல்லலாம். இந்த அனுபவம் என்னை நிறைய யோசிக்க வச்சது, நிறையா எனக்கு கற்றும் கொடுத்தது. இன்னும் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். மீண்டும் வேறு ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவத்தில் உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். தொடர்ந்து வீடியோக்கள் போட நான் முயற்சி பண்ணுறேன், தொடர்ந்து வரும். வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே.